அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் மூன்றாவது திதியை பற்றி பார்ப்போம். திதிகளில் மூன்றாவது திதி திரிதியை. திரிதியை என்றால் மூன்று என்று பொருள். இந்த திதி அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு அடுத்து வரும் மூன்றாவது நாளாகும். அமாவாசைக்கு அடுத்து வரும் திருதியை சுக்லபட்ச திருதியை என்றும், பௌர்ணமிக்கு அடுத்து வரும் திருதியை கிருஷ்ணபட்ச திருதியை என்றும் அழைப்பர். சித்திரை மாதத்தில் வரும் திருதியை திதியானது அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்றால் சித்திரை மாத வளர்பிறையில் வரும் திருதியையை நாம் அட்சய திருதியை என்ற பெயரில் கொண்டாடுகிறோம். இந்த திதியில் பிறந்தவர்கள் மிகவும் நல்ல குணமானவர்களாகவும் தனவானாகவும் இருப்பார்கள். நினைத்ததை முடிப்பவர்களாகவும் பயந்த சுபாவம் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். தூய்மையானவர்களாக இருப்பார்கள். இந்த திருதியை திதியின் அதிதேவதை பார்வதி தேவி. இந்த திதியில் கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு செய்யலாம். பிறந்த குழந்தைகளுக்கு முதல் முதலையாக உணவு ஊட்டலாம். இசைக்கல்லூரியில் சேரலாம். இந்த வளர்பிறை திருதியை திதிக்கான தெய்வங்கள் சிவன், சக்தி. தேய்பிறை திதிக்கான தெய்வங்கள் குபேரன், சந்திரன்.